எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மத்தியான சாப்பாடு முடிச்சிட்டீங்களா? எங்க வீட்டாளு ஓ யோசிக்கிறேன் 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 யோசிக்கிறேன்னு சொல்லி சொல்லியே மணி ஒரு மணி ஆக்கிட்டாரு.
ஹலோ ஹலோ
ஒன்று அஞ்சு ஆயிருச்சு. என்னதே பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. இன்னும் நான் சாட்சி விட்ட பாட்டா காணோம். டெய்லி நான் வசனம் பேசுறதுக்கு நான் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆள்
ஹலோ ஹலோ, அவ வந்துட்டா, நான் அப்புறம் பேசுறேன்.
எவ வந்துட்டா? எவ வந்துட்டா? எவ?
என் பொண்டாட்டி வந்துட்டா, நான் அப்புறம் பேசுறேன். என்ன வச்சிரு, போன வச்சிரு.
ஆ, அந்த பயம் இருக்கட்டும். சரி வாங்க வெளியில, அந்த பக்கம் கிளாஸ் இது அடிக்குது.
ஹலோ ஹலோ, அப்புறம் பேசுறேன் டார்லிங். சொல்றத கேளு டார்லிங், நான் அப்புறம் பேசுறேன்.
கேளு டார்லிங், ஏன் டார்லிங்?
அப்படின்னு நான் அப்புறம் பேசுறேன். அவ வந்துட்டா, அவ முன்னாடி நான் உன்னை கொஞ்சம் முடியாது இல்லடா டார்லிங், ப்ளீஸ். நான் அப்புறம் பேசுறேன், அப்புறம் பேசுறேன்.
ரைட்.
ஐயோ வைக்க மாட்டேன், நீ வச்சிரு போன.
ஆனா எவனாவது எனக்கு ஒரு போன் கால் இருந்துச்சுன்னா கூட நானும் பேச்சு பார்ப்பேன். ஒருத்தருக்கும் வலிக்குது.
ஒருத்தர் ரொம்ப கவலைதான், ஒருத்தர் எப்படி மாட்டின்றாங்கன்னுட்டு.
ஓகேவா? அப்புறம்
என்ன என்ன ரொம்ப சிரிப்பு வர்றமா என்ன தெரியாம தான் கேக்குறேன்.
சரி, அந்த ஸ்டாண்ட் எடுத்துட்டு வாடி. அப்படியே முத்தே ரெண்டு பேருக்கு கை வலிச்சிட முடி தங்கம்.
உம் என்ன இது? ஆஹா, லிப்ஸ்டிக் போட்ட சிங்காரி நல்லா சிரிச்சு சிரிச்சே கவிக்கிற வையாரிதே. என்ன பண்ணணும்?
என்னங்க சொன்னாரு? என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
நான் ஒன்னும் சொல்லல.
இல்ல இல்ல, நீங்க சொன்னது எனக்கு கிளியரா கேட்க.
லிப்டிக் போட்ட சிங்காரி சிரிச்சு சிரிச்சே என்னை கவுத்த ஒய்யாரி அப்படின்னு சொன்னேன்.
ஆ
நல்ல இதுல வைப்போம், இங்க வை, இப்படி வை. இருமா இருமா, நீ நல்லா இருப்ப. கொஞ்சம் கொஞ்ச நேரம் அமைதியா இரு. தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் நீ அமைதியா இருந்துட்டாலே உலகமே உருப்பிட்டுருமா.
அப்படியாங்க,
அதுதான் உண்மை.
ரைட்டு.
உம் தள்ளி நின்று பேசு பேசு.
வாங்க இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
என்ன பேசணும்? ம்
அப்ப என்ன பேசணுமா?
ம் ஓ அப்படியா, வணக்கம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா?
மக்கள்கிட்ட பேசுறதுக்கு தானே நம்ம வீடியோ எடுத்திருக்கிறோம். ஆள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
காமெடி எடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். கேளுங்க, என்ன மழையும் பெய்யுது மேலையும். உலகத்துல இந்த கேரளா வந்து வெயில் அடிக்கும் மழையும் பெய்யுது.
நரிக்கும் காக்காவுக்கும் கல்யாணங்கிற மாதிரிதான் பாருங்க.
ம்
நல்ல வெயில் அடிக்குதுங்க. இப்ப நாங்க குவார்டர்ஸ்ல இருக்கும்போது என்ன பண்ணுவோம் தெரியுமா?
ம்
வெயில் அடிக்குதேன்னு சொல்லிட்டு அந்த சைடுல கிடக்குற துணியெல்லாம் படக்கு படக்குன்னு எடுத்த உடனே வெயில போடுவோம். வெயில போட்டு வீட்டுக்குள்ளதே போயிருப்பேன். சந்தமா மழை வந்துருச்சுன்னு கத்துவாங்க. திருப்பி குடு குடுன்னு முடியாது, மறுபடியும் உள்ள எடுத்து போடுவோம். மறுபடியும் வெயில் அடிக்குதுன்னு எல்லாம் எடுத்து போடுறத பார்த்துட்டு ஆசை குடல் நமக்கு இருக்காது. இப்படி
எல்லாத்தையும் எடுத்து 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 நாலு வட்டம் போட்டு அது மறுபடியும் அழுக்காயிரும், மறுபடியும் துவைக்க போட்டுருவாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆமா, கைத்தடம் பதிஞ்சிரும். அப்புறம் மறுபடியும் துவைக்க போட்டுருவோம்.
ஆஹ் இது துவைக்கிறோம்னு சொல்லும் போது எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. இது வாஷிங் மிஷின் ஒண்ணு வாங்கி வச்சுருங்க. ஒழுங்கா இந்த இதுல கீழே குவார்டர்ஸ்ல இருக்கும்போது கையிலேயே அடிச்சு அடிச்சு துவைப்பாங்க. சரி, அது கை வலிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னோன்னா ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி போட்டோம். இந்த வாஷிங் மிஷின் என்ன பண்ணுதுன்னா, வாஷிங் மிஷினோட ஒரு இது என்னன்னா, இந்த ஆபீஸ்ல போய் இந்த அப்படி உட்காந்து வேலை பாக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து அதிகமா சட்டையில வந்து சகதியோ அழுக்கோ படாது. அப்ப அந்த வேர்வை ஸ்மெல் போறதுக்காக ஒரு சுருக்கு, என்னம்மா மூக்கு உறிஞ்சிட்டு இருக்க, சுருக்கி அந்த வேர்வை ஸ்மெல் போறதுக்காகத்தான் அந்த மிஷினை கண்டுபிடிச்சது.
இல்ல இல்ல
அது துவைக்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட பொருளே கிடையாது. நான் அடிச்சு சொல்லுவேன். என்ன காரணம்னா, எவ்வளவு நம்மளாம் ஒரு வியாபாரம் வியாபாரம் பார்த்துட்டு சகதியோடு சரிமா அழுக்குமா கொண்டு வந்துட்டு போட்டா நைட்டெல்லாம் முக்கிய வைப்பாங்க, காலையில எந்திரிச்சு ரெண்டு அலசு அலசுவாங்க, மூணு அலசு அலசுவாங்க, எல்லாம் அலசிட்டு காய போட்டா அந்த சகதி அந்த அழுக்கு அப்படியே இருக்கும் துணியில. ஆஹ் ஆஹ்
இது உங்கள்ட்ட கம்மியா சொல்றாருங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, வாஷிங் மிஷின் சுத்துற மாதிரிலாம் நம்மள நக்கல் பண்ணுவாரு.
ஆமா, வாஷிங் மிஷின் சுத்தம் இப்படி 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 ரெண்டு சுத்து தான் சுத்துது, வேற என்ன இருக்குது? அது அது எப்படி அந்த காலத்துல மட்டும் அடிச்சு எங்க அம்மா எல்லாம் துணியை அடிச்சு அடிச்சு துவைப்பா, அப்படி வெளுக்கும் தெரியுமா?
எங்க அத்தை அடிச்சு துவைச்சதுக்கு காரணம் என்னன்னா, பசங்களை அடிக்க முடியல. பத்தாவதுக்கு இந்த பசங்களால இந்த பசங்க செய்யற அட்டூழியத்தையும் அடக்கி கேட்க முடியல. பத்தாவதுக்கு எங்க மாமா செஞ்ச அட்டூழியத்தையும் கேட்க முடியல.
ஏ அப்படி பார்த்தாக்க இப்ப எங்க அம்மா மட்டுமா அடிச்சு துவைச்சாங்க?
ஆஹ்
எல்லாருமே அடிச்சு துவைச்சாங்க. இப்பவும் நான் அந்த கல் எழுதி போட்டு வச்சிருக்கேன். நான் அந்த கல்லை வீட்டுல இது பண்ணு காம்பவுண்ட் சுவர் கட்டும் போது துவைக்க கல் வைக்கல, துவைக்க கல் வைக்கல, துவைக்க கல் வைக்கலன்னு அழுதாங்க. இல்ல பாவம் நல்லா ஒரு துவைக்கிறதுக்காக வைக்கணும்னு பார்த்தா இவங்க துவைக்கிறதுக்கு இந்த கல்லை வைக்க சொல்லல, குளிச்சுட்டு குளிச்சுட்டு போய் காலை தூக்கி காலை தூக்கிக்கிட்டு இப்படி உரசுறதுக்கு தான் அந்த கல்லை வைக்க சொல்லியிருக்காங்க. எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. நானும் சரி குளிச்சு சரி துவைக்கிறதுக்காக கல்லு வைக்கலன்னு ரொம்ப அடம் பிடிச்சு காம்பவுண்ட் சுவர் கட்டினவர்கிட்ட எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நீங்க அந்த கல்லை வச்சு கொடுத்துருக்க கல்லை வச்சு கொடுத்துருக்கன்னு வியாபார கட்டுல ஒரு கல்லு வாங்கிட்டு வந்து கொடுத்து அதை வச்சு கட்டி கொடுத்தாங்க.
கட்டி கொடுத்தாங்களாங்க.
ஆஹ் கட்டி
கட்டுறதுக்கு எட்டாயிரம் ரூபாய் எங்க போய் நீங்க கட்ட வேண்டான்ட்டு நானு இவரை விட்டு அஞ்சாறு கல்லுகளை அடுக்கி அதுக்கு மேல அந்த கல்லை தூக்கி வச்சுக்கிட்டேன்.
நாங்களே வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டோம், தூக்கி வச்சுட்டோங்க. சரி நான் நினைச்சேன் சரி நல்லா அடிச்சு மிஷின்ல போடுறது ரொம்ப அழுக்கே போக மாட்டேங்குதுன்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கோம். சரி நம்ம துவைக்கிறதுக்கு தான் அந்த கல்லை வைக்க சொன்னாங்க நான் நினைச்சேன். கடைசியில பார்த்தா நான் திரும்பி இப்படி கல்வி தூக்குறேனே வேஸ்ட்.
ஒண்ணு ஒண்ணும் இல்லைங்க, கண்ணு கண்ணெல்லாம் போயிருக்கு.
அப்படி நான் சொல்ல வரல. அந்த மாதிரி காலை தூக்கி கால் உரசுறதுக்கு தான் அந்த கல்லை வைக்க சொல்லி சொல்லி இருக்கிறாங்க. இந்த உலகத்துல எங்கேயாச்சும் நடக்குமாங்க இந்த மாதிரி?
இல்லைங்க, கட்டுறாரே இந்த வெள்ளை வேட்டி உறிஞ்சிக்கிட்டு விட்டுறணும்.
உம்
இந்த வெள்ளை வேட்டி இதெல்லாம் வாஷிங் மிஷின்ல துவைச்சா சரியாகுமாங்க?
ஆஹ் வெள்ளை வே வெள்ளை வேஷ்டி வாஷிங் மிஷின் சொல்றதா நல்லா இருக்காதுதான்.
வெள்ளை எதுவுமே வாஷிங்
ஒரு நாள் ஒரு பொழுது இந்த வெள்ளை வேஷ்டியை நீ துவச்சு கொடுத்துருப்பியா கல்லுல?
வேலைக்கு போற வெள்ளை வேஷ்டி எல்லாம் கல்லுல தாங்க துவைப்போம்.
ஆஹ்
இவரா வந்து வரல வெள்ளாவி வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, நாங்க தானே வெள்ளாவி வைக்கிறோம்.
ஆமா இல்ல ஆமா சரி இது காய போடுறது நான் தான்.
இவங்களுக்கு என்ன
நான் காய இப்படி உதறி போட்டு இப்படி போடும்போது இருமா காய இப்படி எடுத்துட்டு போடும்போது அதுல மற அடுத்த வீட்டுக்காரங்க இங்க இருந்து பார்க்கும்போது என்ன துவச்ச வேட்டியை காய போடுறாங்களா இல்ல க அடுப்பு துணியை எடுத்து காய போட்டிருக்காங்களான்னு சொல்லிடுவாங்கன்னு அழுக்க உள்பக்கம் மடக்கி போட்டு காய போடுற எனக்கு தான் தெரியும்.
அந்த ஆமா ஆமா சொன்னாங்களா?
ஆஹ் சொன்னாங்களாம், யாரு சொன்னாங்களாம்?
இங்க பாருங்க, வாஷிங் மிஷின் இருந்தா அப்படி இப்படி அதிக
இந்த மீசை இவ்வளவு பெருசா வச்சிருந்தாங்க, ரோசம் அதிகமா வரும். நீ மீசைய முதல்ல போய் சேவ் பண்ணிட்டு வா, அதுக்கப்புறம் தான் உனக்கு இங்க பேச்சு ஓடு.
இல்ல இல்ல சேவிங் பண்ண அதிகமா வந்துருதா, அதனால புடுங்கணும்.
பியூட்டி பார்லர்ல போயிட்டு பறிக்கணும்.
ம். ம்.
உம் மஞ்சளையும் தேய்ச்சி பார்த்துட்டே, தயிரும் மஞ்சளும் தேய்ச்சி பார்த்துட்டே வேலைக்கு ஆக மாட்டேங்குது. கேட்டா என்னது ஹார்மோன் பிரச்சனையா, அப்படித்தான் வருமா.
அப்படி சொல்லக்கூடாது. உங்க அப்பா எனக்கு அதிகமா சொன்னாரு. அவங்க உங்க அம்மா வந்து ஆம்பளை பிள்ளைதான் வேணும் வேணும்னு ரொம்ப வேண்டி விரும்பி எடுத்துக்கிட்டாங்களாம்.
ஆஹ்
அப்ப பாதி நல்லா வேண்டிக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு என்ன சொல்லிட்டாலும், சரி இப்ப ஆம்பளை பிள்ளைங்க யாரும் வேண்டாம், சரி எனக்கு பொம்பளை, அவங்க கடவுள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே இவர் திடீர்னு பொம்பளை பிள்ளை வேணும்னு கேட்டோன்னே
அதனால மாத்தி ஓட்டி விட்டுறாரா? அப்படித்தானே சொல்லுவாரு.
அந்த மாதிரி டபக்குன்னு ம- முடி கிடியுமா பிறந்துட்டேன்னு நான் நினைக்கிறேன். உண்மையில அதை வந்து எதுக்கு நீ சிரிச்சாலும் அழுகுற, நீ சிரிச்சா அழுதாலும் கண்ணு தண்ணி வருது, இதெல்லாம் என்ன ஒரு அட்டூழியம் ஆஹ் உலகத்துல.
ஆஹ் எப்படி என்னன்னு தெரியலங்க, சிரிச்சிட்டேங்க. அவர் சொல்லன மீச முறுக்க மட்டும்தாங்க செய்யலை, அப்படித்தான் இருக்கு.
உம்
சரி அதே சொல்ல நான் ஹார்மோன் பிரச்சனை கொஞ்சம் தூரம் தள்ளி நிக்கிறேன், ஏன்னா உத்து பாத்துட்டீங்கன்னா போச்சு. எப்படி வீடியோவை கட் பண்ணி சூம் பண்ணி பாப்பீங்க நீ நிறைய உறவுங்க. ஆஹ் கிண்டல் பண்ணிட்டாரு பாத்தீங்களா, எப்படி கிண்டல் ஓட்டுறாரு பாத்தீங்களா? அண்ணன் ஓட்ட தெரியுமா ஓட்ட தெரியுமான்னு கேட்டீங்களா?
ஆமா. உம் ஓட்டுவாரா?
காரை தவிர எல்லாம் நல்லா ஓட்டுறாருங்க.
அதான் நான் நினைச்சேன். இப்ப நான் என்ன நினைச்சேன்னா, ஓட்ட தெரியுமா ஓட்ட தெரியுமான்னு நீ கேட்கும் போது காரை தவிர எல்லாம் ஓட்டுவாருன்னு இப்ப சொல்லுவாங்கன்னு நான் நினைச்சேன் உண்மையிலுமே.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
ம். ஆ ஏழு
ஆஹ் தாத்தா போரி.
ஓ எடுத்தாரல்ல ஒருத்தர்ல ஒரு மினிட் ஒரு மினிட்.
ஆஹ் ஓகே உறவுகளே, இன்னைக்கு வீடியோ
ஆமா சரி, தாத்தே ஒரு குக்கர் கொண்டு வந்திருக்காங்க, அது மூடி அடைச்சு திரும்பிக்கிட்டு அதை நம்ம கழட்டி கொடுத்துருவோம்.
கலட்ட தெரியறவங்கள்ட்ட கொடுக்கணும்.
ஓகேவா?
தாத்தா பாருங்க எப்படி இப்ப குக்கரு கலட் முடிச்சு மட்டும் கழட்டி பாப்பாரு. முடியிற உடனே தாத்தா இதை கடையில கொண்டு இதை கலட்டணும்னு கொடுத்து விடுவாரு. ஆஹ் அதை வாங்கிக்கோங்க. டயர்ட் ஆயிடுச்சா?
ஆ சரி ஓகே, சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகே
நாங்களும் போய் இந்த ஹெல்ப் பண்ணி கொடுப்போம். ஓகேவா?
ஓகேங்க, பாய்ங்க.
பாய்.